கோவிலிலே குழப்பம் விளைவித்தேன். கோவில் கூடாது என்பதற்காக அல்ல, கோவில் கொடியவர்களின் கூடாரமாய் இருக்கக்கூடாது என்பதற்காக. பூசாரியை தாக்கினேன், அவன் பக்தன் என்பதற்காக அல்ல, பக்தி பகல் வேஷமாகி விட்டதை கண்டிப்பதற்காக. உனக்கு ஏன் இவ்வளவு அக்கறை, உலகத்தில் யாருக்கும் இல்லாத அக்கறை என்று என்னை கேட்பீர்கள். நானே பாதிக்கப்பட்டேன். சுயநலம் என்பீர்கள், என் சுயநலத்தில் பொதுநலம் கலந்திருக்கிறது. இப்படி திமுகவின் முன்னாள் தலைவர் திரு கருணாநிதி அவர்கள் பராசக்தி படத்திற்கு எழுதிய வசனம்தான் இது. திரு கருணாநிதியின் கட்சிக்காரர்களே கோவில்களில் கொள்ளையடித்து இருக்கிறார்கள் என்பதுதான் இன்றைய உண்மை. ஆமா, கோவில்களிலும் திமுக அரசின் ஊழல். திருவண்ணாமலை அண்ணாமலையார் திருக்கோயிலில் அறங்காவலர் குழு தலைவர் பதவி முறைகேடாக நியமனம் செய்யப்பட்டிருக்கு. அந்த பதவியை ரத்து செய்ததோடு இந்து அறநிலைத்துறைக்கு புத்தி சொல்லியிருக்கிறது சென்னை உயர்நீதிமன்றம். திருவண்ணாமலை மாவட்டம் திமுக பிரமுகர் திரு ஜீவானந்தம் அவர்களை அண்ணாமலையார் திருக்கோயிலின் அறங்காவலராக 2023 ஜூலை 1 அன்று நியமனம் செய்தது இந்து சமய அறநிலைத்துறை. அண்ணாமலையார் கோயிலில் கால பூஜைக்கு உண்டான மடத்தின் இடத்தை 2010 13 வரை வாடகைதாரராக பயன்படுத்தி வந்திருக்கிறார் திரு ஜீவானந்தம். அதன் பிறகு வாடகையும் செலுத்தல, சம்பந்தப்பட்ட நிலத்தை ஆக்கிரமித்து வீடு, அலுவலகம், பார்க்கிங்னு அனுபவிச்சுட்டு வந்திருக்கிறார். இதற்கிடையே தனது அரசியல் பின்புலத்தை வைத்து அறங்காவலர் குழு தலைவராகவும் தேர்வாகி இருக்கிறார் திரு ஜீவானந்தம். அவரது அறங்காவலர் நியமனத்தை ரத்து செய்ய கோரி வழக்கு தொடர்ந்த உடனே ஆக்கிரமிப்பு நிலத்தை தன்னுடைய வேலையை திரு கணேசன் பெயர்ல வாடகை பத்திரத்தை தயார் செய்திருக்கிறார். ஆனா ஆக்கிரமிப்பு நிலத்துல இருக்கிற கட்டுமானங்களுக்கு திரு ஜீவானந்தத்தினுடைய பெயர் தான் இருக்குது. இப்போது வரை மின் கட்டணம் செலுத்தப்பட்டிருக்கு. அந்த மின் கட்டண ரசீதுகள் உள்ளிட்ட ஆவணங்களை நீதிமன்றத்துல வழக்கு தொடர்ந்தவர்கள் சமர்ப்பித்திருக்கிறாங்க. ஆக திரு ஜீவானந்தம் கையும் களவுமா மாட்டிக்கொண்டிருக்கிறார். இந்த வழக்குல அறநிலைத்துறை ஆணையருக்கும் கோவில் இணை ஆணையருக்கும் ரூபாய் 25,000 ரூபாய் வந்து அபதாரம் விதித்திருக்கு சென்னை உயர்நீதிமன்றம். நிலம் ஆக்கிரமிப்பு தொடர்பாக குற்றவியல் நடவடிக்கை எடுக்கவும் உத்தரவிடப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம பெரிய தேரை புதுப்பிக்க 70 லட்சம் செலவானதாக கணக்கு காட்டியிருக்கிறாரு. புதுப்பிக்கிறேன்னு சொல்லி நன்கொடையாளர்கள் கிட்டமே 2 மடங்கு பணம் வசூல் செய்திருக்கிறார். நன்கொடையாளர் கிட்ட இருந்து வாங்கின பணம் வாங்கியிருந்தாலும் தேர் செலவுக்கான தொகையை கோயில் செலவினத்திலேயே காட்டியிருக்கிறார். அன்னதானத்துல 100 பேர் சாப்பிட்டா 1000 பேர் சாப்பிட்டதா கணக்கு எழுதியிருக்கிறார். அன்னதான பொருள் எல்லாத்தையும் மட்டமான தரத்துல வாங்கியிருக்கிறாரு. அப்படி வாங்கினதுக்கு 4-5 மடங்கு கூடுதல் விலை வைத்து கணக்கும் காட்டியிருக்கிறாரு. அபிஷேக டிக்கெட்லயும் தினமும் 2.5 லட்சம் வரைக்கும் கொள்ளையடிச்சிருக்கிறாரு. யாரு? திமுக பிரமுகர் திரு ஜீவானந்தம். ஆனா தினமும் அபிஷேக டிக்கெட்ல 5 பேர் தான் தரிசனம் பார்த்ததா கணக்கும் காட்டியிருக்கிறாரு. லட்சக்கணக்கில் பணம் வாங்கிட்டு தான் திருக்கோயிலுக்கான ஊழியர்களை வேலைக்கு எடுத்திருக்கிறாங்க.
லட்சக்கணக்கில் பணம் வாங்கிட்டு தான் கோயிலுக்கான ஊழியர்களை வேலைக்கு எடுத்திருக்கிறாங்க. இப்படி எல்லாத்துலேயுமே ஊழல் நடந்திருக்கு. அரசியல் பின்னணியுடன் முழுக்க முழுக்க அண்ணாமலையார் கோயிலில் ஒரு வியாபார நிறுவனமாக மாற்றி இருக்கிறாரு திமுகவினர். அதுலேயும் குறிப்பாக இந்த ஜீவானந்தம். மாவட்ட அமைச்சர் திரு ஏவா வேலுவின் பரிந்துரை தான் திரு ஜீவானந்தத்துக்கு அறங்காவலர் பதவி கிடைக்க காரணமாக இருந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் ஜீவானந்தத்தின் தம்பி திரு ஸ்ரீதரும் திமுக காரர் தான். இவர் 2023 அண்ணாமலையார் கோயிலுக்குள்ள பாதுகாப்பு பணியில இருந்த காந்திமதிங்கிற பெண் இன்ஸ்பெக்டரை பக்தர்கள் முன்னிலையே கொடூரமா தாக்கியிருக்கிறாரு. இது குறித்து 4 பிரிவுகள் கீழே எஃப்ஐஆர் பதிவு செய்தும் ஆளுங்கட்சி பிரமுகர் யாரு திமுக காரங்கிறதுனால அவரை கைது பண்ணல. அது மட்டும் இல்லாம கமிஷனுக்காக கோயிலுக்கு சொந்தமான இடங்கள்ல முறைகேடாக வணிக வளாகம் கட்டிக்கொள்ள அனுமதி வழங்கியிருக்கிறாங்க. அண்ணாமலையார் கோயிலுக்கு சொந்தமான இந்த இடத்தை ஆக்கிரமித்ததாக புகார் வந்த நிலையில உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டிருக்கு. இந்த வழக்கு விசாரணையில 2025 ஏப்ரல் 30 அன்று திமுக காரரான திரு ஜீவானந்தத்தின் நியமனத்தை ரத்து செய்து உத்தரவிட்டிருக்கிறது உயர்நீதிமன்றம். நம்ம என்ன சொல்றோம்னா, திரு கருணாநிதியின் திரைவசனத்தை நடைமுறைப்படுத்துவார்களான்னு வேடிக்கை பார்ப்போம்.